தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாக நடைபெற்று முடிந்த மக்களவை பொதுத் தேர்தலில் அதிமுக தலைமையிலான கூட்டணி 15 தொகுதிகள் வரை வெற்றி பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மீதமுள்ள தொகுதிகளில் அதிமுக இரண்டாம் இடம் பிடிக்கும் எனவும் அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். இந்நிலையில் அதிமுக வேட்பாளர் மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கு சில நிர்வாகிகள் ஒத்துழைப்பு வழங்கவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த விவகாரம் குறித்து தனது உளவுத்துறை மூலம் விசாரித்த எடப்பாடி பழனிசாமி தேர்தல் முடிவு வெளியான பிறகு சம்பந்தப்பட்ட மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க தயாராகி வருவதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் மக்களவை பொதுத் தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட வேட்பாளர்களுடன் கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இன்று ஆலோசனை நடத்துகிறார். சென்னை மற்றும் புறநகர் அதிமுக மாவட்ட செயலாளர்கள் அவர்கள் தொகுதி பொறுப்பாளர்களுடன் எடப்பாடி பழனிசாமி இன்று அதிமுக தலைமை அலுவலகமான எம்ஜிஆர் மாளிகையில் இன்று காலை 10:30 மணி அளவில் ஆலோசனை நடத்தினார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் சென்னையில் அதிமுகவுக்கான வெற்றி வாய்ப்பு மற்றும் நிர்வாகிகளின் செயல்பாடுகள் குறித்து எடப்பாடி பழனிசாமி கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து வரும் நாட்களில் மற்ற தொகுதிகளில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் மற்றும் நிர்வாகிகளுடன் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை நடத்தவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.